வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல திருப்பூர் அவிநாசி ரோட்ல வேலை வாய்ப்பு வேணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நம்ம சொல்ல போறோம். திருப்பூர்ல ஏரியா வைஸா வேலை வாய்ப்பு தேடணும்னு நிறைய நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல நிறைய வேலை வாய்ப்பு வேணும், வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா போறதுக்கு நல்லா இருக்குன்னு நிறைய பெண்களுக்கு, நிறைய பேருக்கு ஆபீஸ் ஒர்க் போறவங்களுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு இனி ஏரியா வைஸா வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்ல வரப்போகுது. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏரியா வைஸா திருப்பூர்ல நீங்க எதிர்பார்த்த ஏரியாவில் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தமா எத்தனை வேலை வாய்ப்பு அவிநாசி ரோட்ல ஃபேப்ரிக் டிபார்ட்மெண்ட்ல இருக்குதுன்னு பாருங்க. ஃபேப்ரிக் டிபார்ட்மெண்ட்ல மட்டுமே அவிநாசி ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்புல ஃபேப்ரிக் ஃபாலோ அப் ரெண்டு கம்பெனி இருக்கு, குடோன் இன்சார்ஜ் ஒன்னு, இன்வர்ட் அவுட்வர்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஒன்னு, நிட்டிங் சூப்பர்வைசர் ஒன்னு. இது அவிநாசி ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு. இதுல உஷா யான்ஸ்ங்கிற நிறுவனத்துல குடோன் இன்சார்ஜ் பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து பாருங்க, இப்போ அவிநாசி ரோட்ல பாத்தீங்கன்னா ஜாப் கார்டு அப்படிங்கிற நிறுவனத்துல அனுப்பர்பாளையத்துல ஃப்ரெஷர் இருக்கு, ஹெல்பர் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அனுப்பர்பாளையத்துல இருக்கிற நிறுவனம். அடுத்து நெக்லைன் நிட்ஸ், இங்க ஹெல்பர் இருக்கு அனுப்பர்பாளையத்துல, தங்குற இடத்தோட இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நிறைய பேர் அவிநாசி ரோட்ல இ காமர்ஸ் வேலை வாய்ப்பு தான் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. Neckline knits e commerce executive இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க நெக்லைன் நிட்ஸ்ல. அடுத்து ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு சாமுண்டிபுரத்துல, இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பங்களா ஸ்டாப்ல இருக்கு கேயூ கார்மெண்ட்ஸ்ல. அடுத்து மனோஜ் சித்ரா ஹோம்ல சமையல் வேலைக்கு இருக்கு பதினஞ்சு வேலம்பாளையத்துல. வேலன் பிரிக்ஸ்ல அவிநாசில அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. ஆபீஸ் அசிஸ்டன்ட் சாமுண்டிபுரத்துல புரூனோஸ் பெட் ஃபுட்ஸ்ல இருக்கு. டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு காந்தி நகர்ல, textile designer. Data entry operator இருக்குது காந்தி நகர்ல. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. இது எல்லாம் ஆர்ஆர் கார்மெண்ட்ஸ்ல இருக்கு. அடுத்து விமா டேப்ஸ்ல இன்வர்ட் அவுட்வர்ட் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கு அவிநாசியில. அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு அவிநாசியில இருக்கு. ஆபீசர்ஸ் அண்ட் ஃபீமேல் இருக்கு. இதெல்லாம் விமா டேப்ஸ்ல குமார் நகர்ல இருக்கு. அடுத்து புஷ்பா தேட்டர் கிட்ட நிட்டிங் சூப்பர்வைசர் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளத்துல நிட்டிங் சூப்பர்வைசர் இருக்கு. சோபா சீல் வேர்ல்ட்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் எஸ்ஏபி தேட்டர் கிட்ட இருக்கு. அடுத்து யுனைடெட் நிட்டிங் மிஷின்ல பங்களா ஷாப்ல ஃப்ரெஷர் இருக்கு, பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். மார்க்கெட்டிங் இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் பங்களா ஷாப்ல மார்க்கெட்டிங் இருக்கு. அடுத்து டிரைவர் ஹெவி அவிநாசி ரோட்ல கேவிஆர் பில்டர்ஸ்ல டிரைவர் ஹெவிக்கு இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் பாஞ்சு வேலம்பாளையத்துல. ரிசபா இன்ஜினியர்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு காந்தி நகர். எம்ஜி காட்டன்ல செக்யூரிட்டி இருக்கு தங்குற இடத்தோட திருமுருகம்பூண்டி. அடுத்து Tailor Tech export production incharge இருக்கு திருமுருகம்பூண்டி, இருபத்தி எட்டாயிரம் சம்பளம்.
அடுத்து மெர்ச்சன்டைசர் இருக்கு, டெக்ஸ் ரூம் அப்பேரல் இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவிநாசி ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் உங்கள் ஏரியாவில் வரும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.